அதோ மேக ஊர்வலம், அதோ மின்னல் தோரணம், அங்கே இதோ காதல் ஊர்வலம், இதோ காமன் உற்சவம், இங்கே குறுக்கு சிறுத்தவளே, என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்சத்தேச்சு குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, உன் கொலுசுக்குள் மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே, அன்பு நடமாடும் கலை கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே, கன்னி தமிழ் மன்றமே.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். போன எபிசோட்ல டாக்டர் நாராயணன் அவர்கள் வாசந்தி ராகத்தை அழகா நமக்காகவே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சார் இல்லையா? இன்னைக்கு அந்த வாசந்தி ராகத்தில் இடம்பெற்ற மனதை மயக்கக்கூடிய அழகான திரை இசை பாடல்களை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க நேயர்களே, டாக்டரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சென்னை மேடம்.
டாக்டர், வாசந்தி ராகம் நீங்க லாஸ்ட் எபிசோட்ல பாடினதுக்குள்ளேயே நாங்க இன்னும் வெளியிலேயே வர முடியல, அவ்வளோ அழகா இருந்தது. அற்புதமான ஒரு அஷ்டபதியும் நீங்க எங்களுக்காக வாசந்தி ராகத்தில் பாடி காமிச்சீங்க. இன்னைக்கு அந்த ராகத்தில் இடம்பெற்ற அழகான திரை இசை பாடல்களை நீங்க எங்களுக்காக பாடணும். அதுக்கு முன்னாடி வாசந்தி ராகத்தின் ஸ்வர அமைப்புகளை, ஸ்வர கோர்வைகளை மீண்டும் ஒரு முறை எங்களுக்காக.
கண்டிப்பா ஔடவ ராகம் நான் சொன்ன மாதிரி சரசாங்கி ராகத்துடைய ஜன்யம், ஜன்யம்னா குழந்தை. சரிக பதா சதா பகரி, சரிக பதா சதா பகரி பகரி கரி ச ரி ச தா. அந்த தா கீழே சஞ்சாரிக்கும் போது தான் அந்த தாவோட பியூட்டி, அந்த டெப்த் வரும்போது தான் அந்த வாசந்தியோட பியூட்டி தெரியும் உங்களுக்கு. சரிகபதா அந்த மேல் தாவோட சரிகபத பகரி சதா கேசவா. அந்த திரையிசை பாடலை பார்க்க போகிறோம், எப்படி பிரயோகப்படுத்திருக்காங்கன்னு. இப்போ
டாக்டர், நம்ம திரையிசை பாட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டவுட் டாக்டர். நீங்க போன எபிசோட்ல சொன்னீங்க, அதாவது மியூசிக் கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து குட்டி குட்டி ரெண்டு ரெண்டு ஸ்வரமா பேரப் பண்ணி பாடணும் அப்படின்னு சொன்னீங்க.
சொல்லுங்க சார். கரெக்ட்,
அது அது இன்னும் ஒரு தடவை எங்களுக்கு சொல்லிட்டு திரையிசை பாடல்கள் கூட நம்ம போலாம் டாக்டர்.
கண்டிப்பாக ரெண்டு ஸ்வரங்கள் எடுத்துட்டேன். அந்த ரெண்டு ஸ்வரங்களே எவ்வளவு காம்பினேஷன்ஸ். இந்த காம்பினேஷன்ஸ்னால் என்ன? பெர்முடேஷன் காம்பினேஷன்ஸ். ஒரு ஸ்வரத்தை லென்த்தியாக பாடு,
அஞ்சுக்குள்ள காம்பினேஷன், வேரியஸ் காம்பினேஷன், அஞ்சு ஸ்வரங்களுக்குள்ள ரெண்டு.
அஞ்சில் ரெண்டு, அஞ்சில் ரெண்டு எடுத்துட்டு பாடும்போது இப்போ சரிக பதா பகரிசா சரிகா பதா, இந்த அஞ்சில் ரெண்டு எடுத்துக்கலாம், ரீகா வச்சுக்கலாம்.
ஆ
ரீக ரிரிக ரிரி ரிக க ரீ ரி ரிகா க க ரிகாக ரிகாக ரீ ரிகாக ரெண்டு தான் பாடுறோம்.
ஓ,
ஆனால் அதில் இந்த வேல்யூவேஷன் மாற்றும் போது என்ன ஒரு அழகு கிடைக்குது பாருங்கள். அது எல் இந்த technique is applicable for all ragas, all swarams. ரெண்டு நோட்டை வச்சுட்டு நம்ம எந்த அளவுக்கு மெருகேற்றி ஏற்றி பாடுறோம், க்ரியேட்டிவிட்டி.
கிரியேட்டிவிட்டி. ஆ
அப்போ உங்களுக்கு கற்பனை வளம் நம்ம இம்ப்ரூவ் ஆகும். ரீக ரி ரிக ரி ரிக ரி ரிக ரிக க க ரிக க க க ரி ரிக க ரி ரிக க ரிக க ரிக க ரிக ரிக ரி ரிக ரி ரிக ரி ரெண்டு தான் பாடுறேன்.
அப்பா,
பட் எவ்வளோ வெரைட்டி வருது பாருங்க. இப்போ மூணு ரிக ப ப க ரி ரிக ப ப க ரி க ப ப க ரி ப க ப க ரி ப க க ப ப க க ப ப ரி ரி ப க ப ப ரி ப க ப ப ரி க ரி ப ப ரி ரி க ரி ரி க ரி ரி க ரி ரி க க ரி ரி க ரி ரி க ரி ரி க க ரி ரி க க ரி ரி க க ரி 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 க க ரி ரி க க க ரி க க ரி க க ரி க ரி க ரி க ரி க ரி க க ரி க ரி க ரி க ரி கா க ரி ரி க க ரி ரி பா ப க க ரி ரி ப ப ப ப க க க க ரி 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 ப க ப ப க ப ப க ப ப ரி க ப ரி க ப ரி க ப க ரி ப க ரி ப க ரி ப க க ப ப க ப ப க ப ப க ப ப க ப க ப ரி க ரி க க ப க ரி க ப க ரி க ப க ரி க ப க ரி ப க ரி க ப க ரி ப ப ப க க க ரி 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 க க க ப ப க க ரி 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 க க ப ப க க ரி ரி ப ப க க ரி ரி க க ப ப ப ப க க ரி ரி க க ப ப ரி ரி க க ப ப க க ரி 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 ப க ரி ரி ப க ரி ரி க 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 ப க ரி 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 க க க ரி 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 க க க ப ப ப க க க ரி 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 இப்படி பாடிட்டே போகலாம் நம்ம நிறைய.
ஆஹா பா, நம்ம தலை தோனி கிரிக்கெட்ல பேட் வச்சு விளையாடின மாதிரி நீங்க ஸ்வரங்கள் வச்சு விளையாடுறீங்க டாக்டர், அவ்வளோ அழகா இருக்கு. இப்போது திரை இசை பாடல்கள், அதாவது வாசந்தி ராகத்தில் இடம்பெற்ற திரை இசை பாடல்களுக்குள்ள நம்ம போகலாம் டாக்டர். டாக்டர், நீங்க ஸ்வரங்கள் பாடும்போது எனக்கு ஒரு பாட்டு அப்படியே ஃபிளாஷ் ஆகுது.
சொல்லுங்க.
அது வந்து வாசந்தியான்னு எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க.
ஆ
அதோ மேக ஊர்வலம் தனான தானனா அங்கே, அது அந்த மாதிரி தோணுது.
Excellent, excellent. That is Vasanthi.
Vasanthi தானா? Oh, okay okay, good good good, okay okay doctor.
Nice, that's very good, very good. ரொம்ப
நீங்க இப்போ எங்களுக்காக என்ன பாட்டு பாட போறீங்க டாக்டர்?
நீங்கள் சொன்ன பாட்டு தான் பாட போகிறேன்.
My favourite song doctor.
அதுவும் மிக ஒரு ஒரு exemplary composition, again Ilaiyaraaja sir composition வாசந்தியில்.
Ah,
மனோண்ணா ரொம்ப அழகாக பாடியிருப்பாங்க இந்த சாங்கை, ரொம்ப அழகாக பாடியிருப்பாங்க. ஆர்கெஸ்ட்ரேஷன் ஆகட்டும் ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆமா
அதோ மேக ஊர்வலம், அதோ மின்னல் தோரணம், அங்கேதா பப்பா. அங்கங்கே நான் டிகோட் பண்ணுறேன் கம்பேரிசன். அங்கே கபதா ப கபத சதா ப கபத சதா ப கரி கபதா பதா பதா. அங்கே தான் அதை ராஜா சார் ஹைலைட் பண்ணுறேன். அங்கே அதோ மேக ஊர்வலம், அதோ மின்னல் தோரணம், அங்கே இதோ காதல் ஊர்வலம், இதோ காமன் உற்சவம், இங்கே ஒரே நாள் அழகிய முகம் பார்த்தேன். அது ஒரே நாள் அழகிய சரிச பகரிகா அழகிய முகம் பார்த்தேன். நடுவில் இன்டர்லூட் வரும். நான் இப்போ உங்களுக்கு மெலடி மாத்திரம்
ஆ, அதுக்கு பின்னாடி உ- உடனே வர அந்த நோட்ஸ் அவ்வளோ அழகா இருக்கும் இல்லையா டாக்டர்?
அழகா இருக்கும்
அங்கேக்கும் பின்னாடியே ஒரு அங்கேன்னு வரும் ஒரு நோட்.
வரும். கரெக்ட் கரெக்ட்.
ஆ
ஒரே நாள் அழகிய முகம் பார்த்தேன். இதை என்ன அழகா பாடலாம். ஒரே நாள் அழகிய முகம் பார்த்தேன், இதோ நான் உயிரினில் உனை சேர்த்தேன் வா.
ஆஹா
அதோ மேக ஊர்வலம், அதோ மின்னல் தோரணம், அங்கேதானா. இதான் நீங்க சொன்னீங்க.
ஆ ஆமா
தா பப்பா தா பப்பா கபத ப கபத ப கபத ப கப கத பத கப கரி கரி ச சரி ரி க க ப ப க கரி ரி அதோ மேக ஊர் கபத ச ப கரி ரி ரி கபத ப கரி ச ச ச கரி ப க த ப த க ப க ரி ச ரி க ரி அதோ மேக.
ஆஹா
ஒரு இன்டர்லூட் மாதிரி உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சரணத்துக்கு போவோம்.
ஆ
அப்போ குழலை பார்த்து முகிலன மயில்கள் ஆடும், சரிசப்பாக கபத பகத பரீசா. அந்த அஞ்சு நோட்ஸ்ல ஸ்வர் அதுல விளையாண்டுருக்காரு பாருங்க. சரி கபத சத பகரி சரிசப்பாக கபத பகத பரீசா. முகத்தை பார்த்து அடிக்கடி நிலவு தேயும், தென்னம் பாண்டி முத்தை போல் தேவி புன்னகை. என்ன ஃப்ரேஸ் பாருங்க. தென்னம் பாண்டி முத்தை போல் தேவி புன்னகை, வண்டு ஆடச் சொல்லுமே செண்டு மல்லிகை, உன்னை செய்த பிரம்மனே உன்னை பார்த்து ஏங்குவான். என்ன கம்போ என்ன ஃப்ரேஸ் பாருங்க.
ஆஹா
உன்னை செய்த ஸ்ட்ரைட் நோட், உன்னை செய்த பிரம்மனே உன்னை பார்த்து ஏங்குவான், காதல் பிச்சை வாங்குவான், இன்னும் என்ன சொல்ல, அதோ மேக ஊர்வலம், அதோ மின்னல் தோரணம் அங்கே. இந்த ஃப்ரேஸில் என்ன அழகுனா, செகண்ட் ஃப்ரேஸ், காதல் பிச்சை வாங்குவான் இன்னும் என்ன சொல்ல, நீ நீதான்.
ஆஹா,
இந்த நீ ஆக்சுவலாக இதில் வராது, வாசந்தியில் வராது. பட் அந்த எமோட்டிவ் ஆஸ்பெக்ட் கொடுத்துருக்காரு.
அழகுக்காக.
ஆனால் அதோட ஜெல் ஆகுது பாருங்க. நீ நீ தாத பாப்பகரிசா சரிகபதா நீ த நீ ச நீ த பகரி சதா. இதான் ஒரு இன்னோவேஷன். அந்த அந்த கரெக்டாக அந்த எக்ஸ்பிரஷன் மிஸ் ஆகாமல் அந்த நோட்ஸை கொடுக்கறதுனால it enhance.
என்ன அழகான ஒரு பாட்டு இல்லையா? அப்பா, what a composition.
Beautiful, one of the best compositions in Vasanthi, especially in நம்ம சவுத் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில். இந்த மாதிரி ஒரு இப்படி ஒரு மெல்லிஃப்ளூயஸாக எனக்கு தெரிஞ்சு யாராலையும் கொடுக்க முடியாது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில்.
நிச்சயமா. ஆ டாக்டர், அதே மாதிரி நீங்க பாடுறச்சு எனக்கு இந்த பாட்டும் ஞாபகத்துக்கு வந்தது. குறுக்கு சிரிச்சவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, தினம் மஞ்சள் தேய்ச்சு குளிக்கையில் என்னை கொஞ்சம் பூச தாயே.
வெளியே ஆமாம் வெளியே அதுவும் பார்க்க போகிறோம். அது ஆனால்
அதுவும் ஆனா வாசந்தி ஃப்ளேவர் இருக்கோ?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வாசந்தி. அது ரஹ்மான் சார் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார்.
ஆ ஹண்ட்ரட் பர்சன்ட் எஸ். டிஃப்ரெண்டான ஒரு வெர்ஷன் ஆஃப் வாசந்தி இல்லையா?
ஆமாம், இல்லை ஆக்சுவலி அது ஸ்ருதி வந்து வேறு ஸ்ருதியில் இந்த இதில் மத்தியமத்தில் பாடும்போது அது ஸ்ருதி கொஞ்சம் ஹையாக இருக்கனால அப்படி கேட்குது.
ஆ ஆ
But is but that is also exemplary Vasanthi, pure Vasanthi.
pure Vasanthi. ah எங்களுக்காக பாடல்.
அதை ஷியோர் ஸ்ருதியை மாற்றிக்கிறேன்.
ஆ ஓகே டாக்டர்.
மாற்றிட்டோன்னா இப்போ இது மத்தியம ஸ்ருதியில் வச்சு பாடினா தான் ஒரிஜினல் அந்த பவர் கிடைக்கும்.
ஆ
சா சா சரி க பதா, இதில் நான் வாசந்தி பாடிட்டு பாடுறேன். சரி க பதா சாரி சத பகரி பகரி சதா பத சரி க பகரி சதா
ஆஹா,
மாத்து தாயே. அதில் நிறைய வேரியேஷன்ஸ் கொடுத்துருப்பார். மாத்து தாயே ஒரு கண்ணில் நீர் கசிய உதட்டு வழி உசிர் கசிய உன்னாலே சில முறை இறக்கவும் சில முறை பிறக்கவும் ஆனதே.
இன்னும் ஒரு பிருகா அந்த இடத்துல.
ஆமா
ஆ
ஆனதே. என்ன பிரில்லியண்ட்டாக ஹரிஜி, நான் சொன்ன மாதிரி ஹரிஜியோட நான் நான் ஹார்ட் கோர் ஃபேன் ஆஃப் ஹரிஜி, என்ன அழகாக பாடியிருப்பார். இதே மாதிரி மகாலட்சுமி மேடம் ஃபீமேல் வாய்ஸ் ரொம்ப
அவ்வளோ வேரியேஷன், ஒவ்வொரு லைனுக்கும் வேரியேஷன் டாக்டர் அதுல.
ஒரு ரிஃபைன்டு சிங்கிங்.
ஆமா
அவங்க மகாலட்சுமி மேடம் சரி, இவருமே ரொம்ப ரிஃபைன்டு, ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட் சங்கதிஸ், டச்சஸ்.
ஆமா.
நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் நரரவாத்து தாயே, உன் கொலுசுக்குள் மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே. அப்புறம் அட ஆத்தோட விழுந்த இலை அந்த ஆத்தோட போவது போல் நெஞ்சு உன்னோடுதான் பின்னோடுதே, அடக்காலம் மறந்து காட்டு மரமும் பூ பூக்கிறதே.
ஆஹா,
குறுக்கு சிறுத்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்சத்தேச்சு குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே. என்ன கம்போசிஷன்.
பியூட்டிஃபுல்.
சரிகபதா பகரி சதா. இது ஆக்சுவலாக கொஞ்சம் கார்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி பாடி காமிக்கலாம். பட் இது மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான். இது எப்படி அடாப்ட், என்ன ஒரு பியூட்டிஃபுல்லாக ரஹ்மான் சார் பண்ணியிருக்காரு இந்த கம்போசிஷன், சம்திங் அமேசிங்.
நிச்சயமா டாக்டர். அதாவது வாசந்தி ராகத்தை வந்து இவ்வளவு அழகா வந்து பிரசன்ட் பண்ண முடியுமா அப்படிங்கறதுல ரெண்டு வெரைட்டி ஆஃப் சாங்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா?
ஆமாம்,
ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ ஸ்லோ அண்ட் சட்டில்டு அழகான ஒரு பியூட்டிஃபுல் சாங் அது. இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் ஃபோக்கிஷ் டச் இருக்கக்கூடிய ஒரு ஃபிளேவர்னு சொல்லலாம் இல்லைங்களா டாக்டர்? இதை touch ah
டெஃபினெட்லி. ஆமாம், இதில் வந்து folkish touch, exactly you are right. அது வந்து ஒரு பியூர் ட்ரெடிஷ்னல் லவ் அது. இது வந்து ஒரு ஃபோக்கிஷ் டச் நீங்கள் சொன்ன மாதிரி அதுக்கு ஸ்கோப்பும் கொடுத்துருக்காரு.
ஆ
இந்த இந்த சாங்கில் என்னென்னா குறுக்கு சிறுத்தவளையில் அந்த ஸ்பேஸில் வந்து நிறைய இம்ப்ரூவைஸ் பண்ணலாம் நிறைய.
ஆமா
அப்படி ஒரு அழகான கம்போசிஷன் பண்ணியிருக்காரு. இது அது பாடும்போது தான் நிறைய வேரியேஷன்ஸ் வெர்ஷன்ஸோடு நம்ம வரலாம் பாடும்போது. இது ஜஸ்ட் ஒரு ஒரு கிளிம்ஸ் தான், நம்ம சாம்பிள் தான் அது.
சாம்பிள். ஆ ஓகே.
அதே மாதிரி இன்னொரு பாடல் மட்டும், அன்பு நடமாடும் கலைக்கூடமே, ரசிகர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக.
ஆஹா,
அருமையான கம்போசிஷன். அன்பு நடமாடும் கலை கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே, கன்னி தமிழ் மன்றமே. இது சுசீலாம்மாவும் டிஎம்எஸ் ஐயாவும் பாடியிருப்பாங்க. எம்எஸ்வி சார் கம்போசிஷன் நினைக்கிறேன். அன்பு நடமாடும் கலை கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே. இந்த பல்லவி நிறைய வாசந்தி, அப்புறம் பிரான்ச் ஆஃப் ஆகும் சரணத்தில் வேற மாதிரி. பட் இது தெரியணுங்கிறதுக்காக இது.
Excellent doctor. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா வாசந்தி ராகத்துல வந்து அழகான முத்து முத்தான மூன்று பாடல்கள் எங்களுக்காகவே பாடுனீங்க டாக்டர். மீண்டும் ஒரு முறை வாசந்தி ராகத்தின் ஸ்வர வரிசைகளை எங்களுக்காக பாடுங்க.
ஒரிஜினல் ஸ்ருதி மாற்றிடுறேன், ஏன்னா இது வந்து நம்ம மத்தியமத்தில் குறுக்கு சிறுத்தை விளைக்காக வச்சோம், நம்ம ஒரிஜினலை வச்சு.
ஆமா, மாவசா ஆக்கினோம்.
கரெக்ட். சரிக பதா சதா பகரி சரிக ரிக ப க பத பத சதா பகரி சரிக ப ரிக பத க பத ச சத பக த பகரி பகரி ச ச சரி ரிக ரி ரிக க ப க க ப ப த ப ப த த ச. எந்த வருஷம் நான் சொன்னேன் இல்லையா? ச சரி ரிக ரி ரிக க ப க க ப ப த ப ப த த ச ச ச த த ப த த ப ப க ப ப க க ரி க க ரி ரி ச ச சரி ரி க க ப ப ரி ரி க க ப ப த த க க ப ப த த ச ச. இப்படி பாடும்போது ஷூரிட்டி கிடைக்கும் நமக்கு. ச சரி ரி க க ப ப ரி ரி க க ப ப த த க க ப ப த த ச த ச ச த த ப ப க க த த ப ப க க ரி ரி ப ப க க ரி ரி ச ச ச க ரி ரி ப க க த ப ப ச த த ரி ச ச ப த த க ப ப ரி க க ச ரி ரி த ச ச க ரி ரி ப க க த ப ப ச த த ரி ச ச ப த த க ப ப ரி க க ச ரி ரி த ச ச ச க க ரி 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 ப ப க க க க த த ப ப ப ப ச த த த த த ரி ரி ச ச ச ச ப ப த த த த க க ப ப ப ப ரி ரி க க க க ச ச ரி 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 த த ச ச ச ச க க ரி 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 ப ப க க க க த த ப ப ப ப ச ச த த த த ரி ரி ச ச ச த ப ப த த த த க க ப ப ப ப ரி ரி க க க ச ச ரி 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 த த ச ச சரி க ரி க ப க ப த ப த ச த த ப த ப க ப க ரி க ரி ச ச ரி ச ரி க ச ரி க ப ச ரி க ப த ச ரி க ப த ச ச த ச த ப ச த ப க ச த ப ச த ப க ரி ச த ப க ரி ச சரி சரி க சரி க ப சரி க ப த சரி க ப த ச ச த ச த ப ச த ப க ச த ப க ரி ச த ப க ரி ச. இப்படியே நிறைய பாடிட்டே போகலாம்.
அப்பா, Excellent doctor, excellent. அதாவது இந்த ரெண்டு எபிசோட்ஸா பாத்தீங்கன்னாக்கா வாசந்தி ராகத்தில் இடம்பெற்ற அழகான கர்நாடக இசை ராகம் பாடினீங்க. அஷ்டபதியோட நம்ம அழகா அந்த வாசந்தி ராகத்தை துவக்கினீங்க.
Ashtapadi.
மூன்று முத்தான திரை இசை பாடல்களை எங்களுக்காக பாடினீங்க. மடையை விட்டு திறந்து விட்ட வெள்ளம் போல அழகா ஸ்வர கோர்வைகளும் எங்களுக்காக பாடி காமிச்சீங்க doctor. Thank you so much.
Thank you very much.
என்னங்க வாசந்தி ராகம் அப்பா நம்மளை எப்படி மெய்மறக்க செய்யுது இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சூப்பரான ராகத்தோட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.